இந்த ஃபங்க்ஷன் வந்து 2 மணிக்கு ஆரம்பிச்சிருக்க வேண்டியது, 2 மணிக்கு தான் முடிய போகுது. எல்லாம் ரெடியாக இருங்க. எடிட்டர் யூனியன் ஃபங்க்ஷன் வந்தால் கரெக்டாக ஷார்ப்பாக எடிட் பண்ணி பேசணும் இல்லையா? அந்த சென்ஸே இல்லாமல் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்கடா சிக்கல் இது. இப்போ அமீர் வந்து எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி வந்தார். அதனால் நான் ரொம்ப ஷார்ப்பாக, ஒரு டைரக்டர் தான் பெஸ்ட் ஃபஸ்ட்டு எடிட்டராக இருக்கணும். நான் இது வரையிலும் எல்லோரும் எடிட்டர்களை புகழ்கிறாங்க, நான் உங்களை தப்பு சொல்ல. ஃபஸ்ட்டு ஒரு டைரக்டர்ன்றவன் தான் எடிட்டிங் சென்ஸோட படம் எடுக்கணும். அப்படி எடுத்துட்டால் எடிட்டருக்கு ஜாஸ்தி வேலை இல்லை. அப்புறம் ஒரு எடிட்டர்ன்றவன் ஒரு க்ரியேட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கணும். ஒரு கதைன்னா என்ன, இந்த டைரக்டரோட கதையை ஒன்லைனை சீன்ஸை முதல்ல கேட்டுக்கணும். எத்தனை எடிட்டருக்கு கதை தெரியுது? இது நிறைய விஷயங்கள் இருக்குது. பேசுனா நான் வந்து அப்புறம் யாருமே எடிட் பண்ண முடியாது, ரொம்ப நேரமாக பேசணும். ஆமாம், நீ ஒரு மேட்ரை போட்டியே. நான் முத முதல்ல திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போது செகண்ட் இயரில் எனக்கு மு மேத்தா சார் எனக்கு வாத்தியார், கவிஞர் மு மேத்தா. அவர் வந்து, நீ என்ன டெய்லியுமா உங்களுக்கு ஷூட்டிங் இல்லை, 300 அடி எடுக்கிறது தான் செகண்ட் இயரில் வேலை. ஒரு 3 தடவை 300 அடி 300 அடி எடுப்போம். அது வரையிலும் வேலையே இல்லை சார். அப்படின்னு வா, நான் இன்னொருத்தர்கிட்ட சேர்த்து விட்றேன்ட்டு கொண்டு போய் எடிட்டர் வெள்ளைச்சாமி சார்கிட்ட சேர்த்து விட்டார். அந்த மனுஷன் ஒரு வாரத்துக்கு 4 படம் எடிட் பண்ணுவார். அவர் தூங்கி நான் பார்த்ததே இல்லை. ஒரு வெத்தலை பாக்கை போட்டு அந்த இது பீடாவை போட்டு அப்படின்ட்டு வெடிய வெடிய ஓட்டி ஓட்டி நிறுத்துவார். அதாவது அந்த ஸ்டீன்பெக் கூட இல்லை, அதுக்கு முன்னாடி அம்மா அந்த கையெல்லாம் பார்த்தீங்களா, அந்த விரலெல்லாம் அப்படியே காப்பு காய்ச்சிரும், அப்படியே மர மரன்னு இருக்கும். எடிட்டருன்றது எவ்வளவு கஷ்டமான வேலையாக இருந்தது, இன்றைக்கி எவ்வளவு சிம்பிள் ஆயிடுச்சு. இன்றைக்கி விரல் நுனியில் வந்துடுச்சு. அப்போது அவ்வளவு கஷ்டமாக இருக்கும்போது எடிட்டர்ஸ் வேர் டேலண்டட். இன்றைக்கி இவ்வளவு ஈஸியாக இருக்கும்போது எடிட்டர்ஸ் எல்லாத்தையும் சொல்லல, நிறைய பேர்த்துக்கு எடிட்டிங் தெரிய மாட்டேங்குது. சும்மா உங்களை புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம இங்கே வந்து உட்காந்துட்டு கூடாது. ஏதோ தேவயானி ஒரு பிட்டை போட்டு அவங்க எடிட்டருக்கு தான் முதல்ல அப்படின்னு சொன்னதுக்கு நான் வந்து
அப்படி இல்லை சார், நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு சார்
இல்லை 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 அவங்க வந்து அவங்க வீட்டுக்காரர் எவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்துட்டாரு பாருங்க. அவர் இப்போ எவ்வளோ பெரிய டைரக்டரு, ஒரு ராஜகுமார்னு எவ்வளோ நல்ல நல்ல மனிதர். அவரை விட்டுட்டு எடிட்டரை தான் வந்து முதல்ல நீங்கள் மேடை ஏற்றணும். என்னங்க அது?
ஹார்ட் பீட்டே நான் சொல்றேன் சார்.
ஐயோ, அதெல்லாம் இருட்டு, ஹார்ட் ஆகுது பீட் ஆகுது.
சார், உங்களோட விஷயம் தெரியலன்னா எப்படி சார் எடிட்டிங் பண்ண முடியும்?
ஃபஸ்ட்டே ரொம்ப காமெடி பண்ணுறேன்.
நான் கரெக்டா தான் சொல்வேன், எனக்கு பயம் இல்லை.
ஆனால் வீட்டுக்காரரை விட்டு கொடுத்துட்டீங்க, அது வேறு வழி இல்லை. எங்கே ராஜ்குமார் வந்துருக்கார? நான் தம்பிக்கு ஃபோனில் பேசிக்கிறேன்.
அவர் ஒத்துக்குவாரு.
அவங்க சொன்னது உண்மையாக கரெக்டு தான். அதாவது டைரக்டர்ன்றது ஹார்ட் மாதிரி, டைரக்டர்ன்றவன் இதயம் மாதிரி. அப்புறம் நம்ம இவர் சொன்னார், கேமரா யூனியன் இளவரசு ஓடி போயிட்டார். அவர் பண்ண தப்பை கரெக்ட் பண்ணவனா எடிட்டரு, அதனால் ஜட்ஜை விட்டுட்டு சீன் எடுத்து ஷார்ட் எடுத்துட்டாப்லையா. எப்பேற்பட்ட, அதனால தான் இப்போ கேமரா மேன் வேலை கிடைக்காம நடிக்க போயிருக்காப்புல. காடாம போட ஜட்ஜை தேடி போன ஆளுக்கு நீதாயா ஜட்ஜுன்னு உட்காந்து வச்சுட்டாங்க போல. இல்லை, ஒரு அநியாயம். ஒரு கேமராமேன் இப்படியா இருப்பா? எங்கே அவரு? ஆடா பாவி, உன்னுடைய வீக்னஸ் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டியே. இதுக்கு வேற யூனியன்ல வேலை செக்ரட்டரியாரு. ஜட்ஜ் இல்லாமையே ஜட்ஜு வச்சு சீன் எடுத்துட்டு அதெல்லாம் பார்த்து வெக்ஸ் ஆகிட்டேன் நான். இப்போ நான் என்ன பேசுறதுன்னே தெரியல. இவங்க ஒரு பிட்டை போடுறாங்க, அவங்க ஒரு பிட்டை போடுறாங்க. இது எந்த பிட்டு கரெக்டான பிட்டுன்னு கரெக்ட் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது எடிட்டர்ஸு. இந்த பிட்டுகளெல்லாம் வந்து உங்களுக்கு கதைக்கு உதவாது. ஒரு டைரக்டர்ன்றவன் ஹார்ட் மாதிரி, கேமராமேன்ன்றவன் கண்ணு மாதிரி, எடிட்டிங்கன்றது இவங்க சொன்ன மாதிரி அதுதான் பீட், ஹார்ட் பீட் மாதிரி. ரித்தம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது ஒரு படத்தில் ரித்தம் எங்கே வந்து கரெக்டாக கட் பண்ணுமோ அங்கே கட் பண்ணாதான் அந்த படத்தோட அந்த சீனோட சீக்வன்ஸோட உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணணும். சும்மா எடுத்த உடனே 4 அடிக்கு 4 அடிக்கு 4 அடிக்கு வெட்டி விட்றது எடிட்டிங் அல்ல. அப்புறம் 20 கேமரா, 12 கேமரா, 5 கேமரா, 6 கேமரான்னு ஒரே சீனு ஒரு 30 ஷாட்டில் எடுக்கிற சீனை 300 ஷாட்டில் எடுத்துகிட்டு எடிட்டர்கிட்ட கொடுத்துருது. அவனுக்கு எந்த ஆங்கிளில் எதை கட் பண்ணுறதுன்னு தெரியாது. இன்றைக்கி இருக்கிற எடிட்டர்களோட போராட்டம் எனக்கு தெரியும். நானே ஒரு படத்தில் ஒரு 2 சீன் நடித்தேன். ஒரு சீன் வந்து ஒரு 3 நாள் எடுத்தாங்க. நான் 3 டைலாக் தான் பேசுகிறேன். 3 டைலாக் தான். நான், நாசரு இவங்கெல்லாம் நடித்தோம். கிட்டத்தட்ட வந்து அது ஒரு 30 ஆங்கிளில் எடுத்தாங்க. கடைசியில் ஒரே ஆங்கிளில் நான் பேசுகிற ஒரு டைலாக் அவ்வளோதான் முடியும். எதுக்குப்பா இவ்வளோ எடுக்கிறீங்க? அதை போட்டு இந்த எடிட்டருக்கு தலையில் கட்டி அவன் 3.5 ஒரு வாரமாக பார்ப்பான் அந்த சீன், இது எதை எடுக்கிறது எது. சிலதை பார்க்கவே மாட்டாங்க. நம்ம கேமராவில் வர கண்டென்ட்டை, டிஜிட்டல் கண்டென்ட்டை அவ்வளவு பார்க்க முடியாது. ரெண்டாவது நாளே ப்ரொடியூசர் எனக்கு இன்னுமே எடிட் பண்ணல அந்த சீன் நம்பர். சரி, எது கிடைக்குதோ அதில் எடிட் பண்ணி போட்டுருவேன். என்னுடைய லுக் ஒரு பக்கம், அவருடைய லுக் ஒரு பக்கம், இப்படி எல்லாம் எடிட்டிங் இருக்குங்க. இதெல்லாம் உணர்ந்துக்கணும். சும்மா நம்ம தான் ஜீனியஸு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாமே புத்திசாலி தான். ஆனால் நீங்கள் மட்டும் புத்திசாலிகளாக இருந்தால் வேலை நடக்காது. உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குற டைரக்டரும் புத்திசாலியாக இருக்கணும். அப்போ தான் எடிட்டருக்கு நல்ல பேர் வரும். ஸோ மெயின் மேட்ரு எங்கே? ஹார்ட்டு தான். ஹார்ட் இருந்தால் தான் கரெக்டாக உங்களுக்கு பல்ஸில் கட் பண்ண முடியும். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் ஒரு சார் சொன்னார், ஒரு மியூசிக், அதாவது எந்த மாதிரி மியூசிக்கு எப்படி எடிட் பண்ணணுன்றது தெரியணும். இந்த டஸ்ட்பின்னில் படுத்தவர்கிட்ட எல்லாம், சாரி, என்ன பின் அது? பின்னு. அந்த பின்னு உண்மையிலும் நான் அந்த பின்னுக்கிட்ட ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஏன்னா அந்த அந்த ஃபிலிமை கட் பண்ணி உள்ளே போட்டு அந்த துணியே ஒரு மாதிரி கெமிக்கல் வாசம் வரும். அதுக்குள்ளேயே ஒரு மனுஷன் படுத்திருக்கான அந்த கெமிக்கல் வாசம். நான் எடிட்டர் வெள்ளைசாமி சார் ரூமில் தான் அதெல்லாம்.
அதை சினிமாவை நேசிச்சா கக்குசில் கூட படுப்பேன் நான்.
இல்லை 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 இல்லை,
சினிமாவில் படுத்தேன்னா பொது கக்குசில் கூட படிப்பேன் நான்.
அந்த அந்த ஸ்மெல்லையும் படுத்துட்டு வந்ததுனால தான் இவர் இன்றைக்கி மணக்கிறார் நடிகரை. இன்றைக்கி ஒரு படத்தில் நடித்து ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கிட்டு மெயின் ஹீரோவே தள்ளிட்டாங்க. இவரையே பேசிகிட்டு இருக்காங்க, இவரை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அவர் என்ன உருட்டு அப்பா, என்ன ஸ்பீச்சியா, நீ அரசியலுக்கு போயிருக்க வேண்டிய ஆள், சினிமாவுக்கு வந்துட்ட, நீ அது கூட ட்ரை பண்ணல. வேறு ஏதாச்சும் ஒரு பின்னு கிடைச்சா, பொலிட்டிக்கல் பின் கிடைச்சா ஒரு 4 நாள் படுத்து தூங்குனீங்கன்னா கரெக்டாகிடும். அழகாக இருந்தது. நான் சொல்கிறது சும்மா காமெடிக்காக சொல்கிறேன். பிரம்மாண்டமாக பேசினாங்க. அதுவும் இல்லை, இது ஒரு பொன்விழா ஆண்டுன்னு சொல்லி குறிப்பிட்டாங்க நம்ம தலைவர் பேசும்போது கோபிகிருஷ்ணா. உண்மையிலுமே பொன்விழா ஆண்டுக்கு உண்டான ஒரு இது ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாக பண்ணுங்க. நிகழ்ச்சியாக பண்ணி அதுக்கு நாங்கள் எங்கள் சப்போர்ட்டெல்லாம் திருப்பி இருக்கும். நீங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களா, அது ஒரு இண்டிவிஜுவல் பில்டிங் பண்ணுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்து, அப்புறம் ஏற்கனவே இருந்த அந்த அசோக் மேத்தா சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லைன்னெல்லாம் சொல்லாமல் அது அந்த அந்த இது விட்டு அவங்களையே ஒரு தலைவராக போட்டு அந்த குழுவுக்கு நீங்கள் தான் தலைவர்னு அவங்கக்கிட்ட வேலை வாங்குங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய மேட்டர்கள் தெரியும். ஆக எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து, செல்வமணி சொன்ன மாதிரி இன்றைக்கி சினிமான்றது ஒரு தனி மனிதன் கைக்கு போயிடுச்சு. அமைப்புகளால் வந்து இனிமேல் கண்ட்ரோல் பண்ண முடியாது cinema. Anybody can make create anything. அவன் நானே ஒரு கேமரா வாங்கி, நானே 4 லைட் வாங்கி, நானே நாலு பசங்களை ட்ரெயின் பண்ணி கூட்டிகிட்டு போய் படம் எடுக்கலாம். யாராலையும் நிறுத்த முடியாது. அதை மட்டும் உணர்ந்துக்குங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச தொழிலை அப்டேட் பண்ணிக்கங்க. செல்வமணி சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி அதில் அழகான விஷயம் சொன்னாங்க இவங்க. ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கணுன்னா இன்ஸ்டியூட் தேவையில்லை, நீங்களே ஒரு ஒர்க் ஷாப் பண்ணுங்கள். அப்டேட்டட் டெக்னாலஜிஸ் என்ன அதை தெரிஞ்சவங்க அந்த உங்கள் குழுவிலேயே இருப்பாங்க, உங்கள் குழுவிலேயே இருப்பாங்க. நல்ல டெக்னீஷியன்ஸை வச்சு ஒரு கேமராமேனையும் கூட வச்சுக்கிட்டு ஒரு டைரக்டரை கூட வச்சுட்டு, இதில் எதுக்கு கூட வச்சுக்கிறேன்னா தெரியாத டைரக்டர் தெரிஞ்சுக்கிடுவாங்களே, அதுக்காக தான். ஆக நீங்களே ஒரு வீக்லி ஒன்ஸ் அல்லது மந்த்லி ஒன்ஸ் ஒரு 2 days ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி வச்சு what is new in editing அந்த மாதிரி நம்ம கற்றுக்கலாம். நிறைய புக்ஸ் வருது, நிறைய ஃபாரின் இப்போ தான் எல்லாம் நெட்லேயே வருது, எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. டெஃபினட்டாக எனக்கு நான் எடிட்டராக ஒர்க் பண்ணது முதல்ல என்னுடைய படத்தை ஒர்க் பண்ணது ஜி ஜெயச்சந்திரன். அவர் இல்லை இன்றைக்கி. அவருடைய அப்பா கோவிந்தசாமி சார், அவர் ஒரு ஃபைனல் மார்க்கிங்க்கு வருவார், நெகட்டிவ் கட்டிங்க்கு. அதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். எனக்கும் செல்வமணி சாருக்கெல்லாம் அவர் தான் எடிட்ரு. அதுக்கப்புறம் அனில் மல்நாட், அதுக்கப்புறம் பிஎஸ் நாகராஜன் ஒரு தம்பியை சின்ன கவுண்டர் படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். பெரும்பாலும் அதில் ஒர்க் பண்ணது சுபாஷ் தான். சுபாஷ் வந்து நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டான். அவன் எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டே இருப்பான், நைட்லேயும் சரி பகல்லையும் சரி. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கண்ணு மூடாமையே போச்சு. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டில் இருந்தான். ஏண்டாண்ணே தூக்கம் கெட்டு கெட்டு அப்படியே கண்ணு மூடவே மாட்டேங்குது சார்ண்ணா. உண்மையா அந்த மாதிரிலாம் சின்சியராக ஒர்க் பண்ணவங்க பசங்க நம்ம. அப்புறம் அவர் என் கூட ஒரு படம் எடிட்டராக அவரை நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஸோ நானே கொஞ்சம் எடிட்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான். என்னுடைய பாட்டு ஒன்று சொல்கிறேன், முத்துமணி மாலையில் உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டன்னு சொல்லிட்டு ஒரு சைலண்ட் பீஸ் வரும். அதுக்கு ஒரு 4 ஷாட்டு ரித்தமில் கட் பண்ணி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் கழித்து பாலு மகேந்திரா சார் திரும்பி அவர் நான் வரும்போது எனக்கு ஒரு உதவி இங்கே வாங்க அப்படின்னு. என்ன சார் அப்படின்னு நான் கட்டிப்பிடிச்சி, என்னையா எடிட்டிங்கன்னு. சார் என்ன சார்ன்னு, அந்த சைலண்ட்டுக்கு போட்ட ஷாட்டு பாரு எக்ஸலண்ட் அப்படின்னு என்னை கட்டிப்பிடிச்சி. சார் நான் இல்லை சார், நான் சொன்னேன் இது ஒரு 4 சைலண்ட் கட் பண்ணுங்கடான்னு பசங்க தான் பண்ணாங்க. நான் பெரிய அறிவாளி கிடையாது, பட் இருந்தாலும் அங்கே ஒரு இயக்குனரை தூக்கி நிறுத்துறது ஒரு எடிட்டர் தான் என்று சொல்லி நீங்கள் என்றும் வாழ்க. இன்று பதவியேற்றிருக்கும் பழனியப்பன், ரவிச்சந்திரன், கோபிகிருஷ்ணா, கௌதமன், சங்கர், கோபாலகிருஷ்ணன், சாபு, ஜோசப் எம் சங்கர் மற்றும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்கள் வாழ்க வளமுடன்.